Press and media. So thank you so much. Thanks for always supporting our films. And நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா? இந்த லாஸ்ட் ஒரு 1 ஆர் 2 டேஸ் வந்து நாங்கள் போனோம், மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில். ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமாக பேசினாங்க. They said the movie is nice. சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் பார்த்தேன் அவங்கள. பட் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக I just took a couple of seconds. அதுக்குள்ளே அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே என் ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டிட்டு அந்த பக்கம் போன உடனே அவங்க என்னன்னு தெரியல, என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க. She hugged me really tightly. ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க அழுவுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி, உன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So it felt really nice. அந்த ஒரு விஷயம் எனக்கு it gave me something to think. And ஒவ்வொரு தியேட்டர் நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுனாங்கன்னா, இந்த படத்தோட வெற்றி of course it is important to all of us, and என்னோட கெரியருக்கும், for me being an actor, for every one of us ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். And I think that has given us a big boost. And of course நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தாங்க எடுத்தோம். பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது I think it's the audience only. But ஒரு விஷயம் மட்டும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். இந்த தருணம், இந்த வெரி செகண்ட், நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல, பட் இந்த தருணம், இந்த very second, I am the happiest man of the world. <laughs> So அதுக்கு வந்துட்டு I feel very very happy about that. And நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம். அதை வெற்றி படம் ஆக்குனது press and media and audience தான். ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. So thank you so so much for making this happen. And DNA வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய்